Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு கப்பு பச்சை பயிரும் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையும் வச்சு Evening snacks வந்து ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பயிறு வச்சு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம ஒரு வடை செய்ய போகிறோங்க. இது ஒரு உலக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் வருங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். பாசிப்பயிறு வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம பச்சை பயிர் ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. ஒரு பாதி அளவு ஊறி இருக்குது. உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. பச்சை பயிர் ரொம்ப ஊறிச்சு அப்படின்னாலும் நமக்கு எண்ணெய் குடிக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இதெல்லாம் வந்து வரப்பருப்பே போட்டு அப்படியே ஆட்டாங்கல்ல ஆட்டி செஞ்சோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு போதும். பார்த்துட்டும் கூட திருப்பி நம்ம சேர்த்திக்கலாம். பச்சை பயிர் வந்து இந்த அளவுக்கு நல்லாவே அரைச்சி எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்ததுனாலே போதும். இது இருக்கட்டும். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வர மிளகாங்க. மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்திப்போம். ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இந்த மிளகாயெல்லாம் குழந்தையே சாப்பிடும்போது இந்த மாதிரி நம்ம அரைச்சி போட்டுட்டோம்னா அவங்களுக்கு வாயில் வந்து கடிபடாதுங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி போட்டுட்ருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அதாவது இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் பெரிய ஸ்பூனில் சேர்த்துற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான வடைங்க. இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். டயபெட்டிக் பேஷண்ட்டு கூட இது வந்து அழகாக இந்த வடை சாப்பிட்லாம்.
ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு கம்மியாக இருக்குது. வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த வடை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்காகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காகட்டும், இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம டீயோடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி தட்டி அப்படியே சேர்த்திக்கலாங்க. இல்லை சென்டரில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஹோல்ஸ் போட்டு வேணாலும் சேர்த்திக்கலாம். இருக்கட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இருக்குங்க. நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வாழலையில் வச்சுட்டு இப்படி தட்டிக்கலாங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். பிகினர்ஸ்க்கெல்லாம் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சென்டரில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அப்படியே தட்டி வச்சுக்கலாங்க. இப்படியே எடுத்து வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே டக்குன்னு எடுத்து தட்டி தட்டி எண்ணெயில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தட்டில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தட்டி வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம தட்டினது வந்து இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம அப்படியே எடுத்து சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா? ஏன்னா நமக்கு புதுசாக வடை செய்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து கையில் வச்சு தட்டுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், தெரியாது. இப்போ இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து இப்போ சூடாயிடுச்சுங்க. நம்ம வடைகள் வந்து செத்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வடை வந்து நல்லா கருகாமல் வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடைகள் எல்லாம் மேலே வந்துருச்சுங்க. அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு வடை எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயம் கீரை எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். எண்ணெயோட சலசலப்பும் குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு பார்க்கலாங்க. நம்மளோட வடை வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா சூடாகவும் இருக்குது. மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. உள்ளே வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியமான ஹெல்த்தியான நம்மளுடைய பச்சை பயிரும் முருங்கைக்கீரையை சேர்த்துன வடை வந்து நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. செய்ய செய்யவே எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாமே சூடாக சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து சூடாக சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.